மகன் பேரு வந்திருக்கிறானா?
செல்வகுமார். வரலையம்மா.
அது வரைக்கும் போயிட்டு வா. கோபக்காரன். அடுத்தது சொத்து பிரச்சனை.
சொத்து பிரச்சனை.
அப்படியே எந்திரிச்சு நின்னுக்குங்க.
எந்திரிச்சு அங்கே அங்கே
அப்படியே எந்திரிச்சு நின்னுக்குங்க. அங்க போயிருங்க, எட்ட போயிருங்க.
எட்ட பேர் அப்படியே
சொத்து பிரச்சனை பூரா எந்திரிச்சு நின்னுக்குங்க.
வேகமா வாமா.
வேகமா வாமா.
செல்வகுமார் பாடம் படிக்கிறேன்னு கேட்டுக்கோ. அந்த செல்வகுமார் கதையை சொல்றேன், புரிஞ்சுக்கோ. கோபக்காரன், ரெண்டு புத்திக்காரன், பறக்கும் பருந்து நம்பலாம், அவனை நம்ப முடியாது. ஒரு நேரம் நல்லா இருப்பான், ஒரு நேரம் குணமாத்தி பேசுவான். வீட்டுல ஒரு நேரம் நிம்மதி இல்லாம வியாபார பேச்சு கேட்கறான். வேலை செஞ்சு பத்து ரூபா மீதி கிடையாது. வீண் கரையா குடிக்கிற மாதிரி பணத்தை அடிக்கிறான். பத்து ரூபா கொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு உதவ மாட்டேங்கிறான், பெத்த தாய்க்கு கொடுக்க மாட்டேங்கிறான். இன்னைக்கு யாரு போறப்போ ஒட்டும் அவங்களோட சேர்ந்து சுத்திட்டு இருக்கிறான். அவன் கூட இருக்கிறது தான் அவனை கொலை வச்சு கெடுக்கிறாங்க, உள்ளதை பிடிக்கி திக்கிறாங்க. நல்லா பேசுறவங்கள நம்புவான், புத்திமதி சொல்றவங்கள நம்ப மாட்டான். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறேன்? அவ்வளவு அசிங்க அவமானம் நடக்கும், பங்கம் பலி ஏற்படும், பண்டையத்துல கோளாறு ஏற்படும், சொத்து சுகம் மீதி இல்லை, நீ சம்பாரிச்சு வைக்கல, அவனும் சம்பாரிச்சு வைக்கல. இன்னைக்கு நாடோடி பொழப்பு நல்ல வாழ்க்கை இல்லை, பாட பாடிப்பட்ட பொழப்பு பண்ணையத்துக்கு சரியில்லை, கூத்தாடி பொழப்பா குறைபாடா நிக்குது. வீட்டுக்கு தண்டு முண்டா தெரியுறான், ஊர்ல போய் உதவி செய்யறான். பெத்தவனை பார்த்தா பிடிக்கல, பெத்தவனை பார்த்தா பிடிக்கல, தாலி கட்டின பொண்டாட்டி பார்த்தா என்ன உங்களை போய் உட்காருங்க. எது எடுத்தாலும் மூஞ்ச காட்டுறது, எது எடுத்தாலும் சண்டை சாடி பண்றது. குடும்பத்துல கோளாறு ஏற்படுது, குடும்பத்துல குழப்பம் ஏற்படுது. பண்ணையத்துல பத்து ஒரு பண்ணையத்துக்காரன், ஆனா பண்ணையத்துக்கு சரியில்லை, பட்டிக்கும் சரியில்லை. சேர்க்கையினால அழிகிறான், சேர்க்கையினால கெட்டு போறான். வீண் விரைவு செலவு, வீண் பணம் காசு அழிக்கிறான். நான் சரி பண்ணி தரேன், கவலைப்பட வேண்டாம்.
சரியம்மா.
சரியா?
சொல்ற பேச்சே கேட்க மாட்டாம்மா.
களிமண் தரேன், கொண்டு போய் கொடுங்க, மாற்றல் தெரியும்.
தாய் தகப்பன் சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டான்.
சரியம்மா, நல்லா ஒரு வேலை எதாவது ஏற்பாடு பண்ணி கொடுயம்மா.
செல்வகுமார் தானே?
ஆமாம்மா, வேலைக்கு ஒரு நாளைக்கு போனால் நான்.
அப்பாவோட சொத்துமா.
தரமாட்டேன், பிடிக்க மாட்டேன், எனக்கு மகனே இல்லை, நீ யாருடி, நீ எங்கிருந்து வந்த அப்படி, நீ தவறான பாதையில போனபடி அப்படின்னு உன்னை அவமானமும் அசிங்கமும் பேசிக்கிட்டு திரியிறான். ஆனா ரெண்டு பிள்ளைங்களுக்கு இது சொத்து போக வேண்டியது, ரெண்டு பிள்ளைங்களுக்கு சொத்து இருக்க வேண்டியது. ரெண்டு பிள்ளைங்களுக்கு சொத்து நான் வாங்கி தரது என் பொறுப்பு, ஊர் நாய் மட்டும் நீ தான் ஜெயிப்ப.
அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரெண்டு ஒரு பிள்ளைக்காரியை கட்டிட்டு வந்திருக்கா. பிள்ளைக்காரிகளுக்கு ரெண்டு பேத்துக்குமே சொத்தை எழுதி வச்சுட்டு வந்து கட்டியிருக்காம்மா. ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குமா. அவ எங்கேயோ கொண்டு போய் கூட்டு போய் மருந்து வச்சிருக்காம்மா. அந்த ரெண்டு பிள்ளைகளை நினைக்க விடாம வயிற்றுக்குள்ள மருந்து இருக்குமா.
அதான் கிட்ட போனாவே வரக்கூடாதுங்கிறான்.
ஆமாம்மா, அது சொத்தை பூரா வாங்கிட்டு போக போறாளாம்மா.
அன்னைக்கு நீ வேணான்னு சொன்ன, நான் போய் அவளை எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்மா, ஆமாம்,
இன்னைக்கு நான் எனக்கு சொத்து இருக்குன்னு தேடி வரேன்னு கேட்கறான்.
இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு.
எனக்கே பிறக்கலைங்கிறான்.
ஆமாம்மா, சொல்லிட்டான். இன்னைக்கு இல்லை, அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே சொல்லிட்டேன்.
அன் எனக்கே இந்த பிள்ளைங்க பிறக்கல, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற சொல்லியே விட்டான்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
நான் போட்டாச்சா?
இல்லைம்மா, அந்த கோர்ட்டில் அவன் அவனால் ப்ரூவ் பண்ண முடியலம்மா. இல்லை கோர்ட்டில் போனாலும் என் பிள்ளை தான் இருக்கியாம்மா.
எடுக்கணிய சொத்து எப்ப நான் பேசுறேன்? சொத்து நான் எப்ப பேசுறேன்?
அம்மா அவனை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு எழுதி வாங்கி விட்டுருணுமா சொத்தை. அதுக்கு வழிவிட்டு கொடுக்க
இன்னொரு கனி
இன்னொரு கனி எடுத்துக்கோங்க.
மாட்டேங்குது. அது வழிவிட்டு கொடுக்க மாட்டேங்குமா, வெளியவே வர மாட்டேம்மா. அவனும் சாக போறியாம்மா. இவ கொண்டு விட்டு சொத்தை பூரா அள்ளிக்கிட்டு போகக்கூடாதாம்மா.
சொத்து அள்ள முடியாது, சொத்து விற்க முடியாது.
என் பிள்ளைகளுக்காக அவன் வாழட்டும்மா. அவன் அவன் எங்கிட்ட வந்து வாழட்டும், நல்லா இருக்கட்டுங்க. என் பிள்ளை பேருக்காகிட்டு வாழட்டும். அவளை பிரித்து விடுங்கம்மா போட்டேன். அவள் வந்து வாழ்ந்த சொத்துக்காண்டி வந்து இருந்துட்டு இந்த சொத்தை பூரா அள்ளிக்கிட்டு விட்டுட்டு போகலாமா அப்படின்னு நல்லா இருக்காம்மா.
மகன் எப்படி இருக்கிறான்?
உங்கள் ஆசீர்வாதத்தில் என்றைக்குமே அவன் நல்லா இருக்கான். நீங்கள் இருக்கிறதுனால இத்தனை பேர் உசுர் வாழ்கிறோம். நீங்கள் இல்லாட்டி நாங்கள் என்னைக்கோ போய் சேர்ந்துருப்போம்மா.
ஒண்ணு கூடுற இடத்துல
அவனுக்கு கத்தி வைக்கணும்ட்டாங்க, ரத்தம் வரும்ட்டாங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. நல்லா ஆகிட்டேன், நல்லா ஆக்கி விட்டீங்கம்மா.
அத்தையும் குணப்படுத்தி சரிப்படுத்தி நல்ல வழிப்படுத்தி தந்தேன், காப்பாத்தி கொடுத்தேன், பணத்தை சரி பண்ணி தந்தேன், பட்டியை காப்பாத்தி தந்தேன்.
அது சூனியம் சூனியத்தில் எடுத்தீங்க, அதையும் காப்பாற்றி கொடுத்தீங்க. இவனுக்கு பிக்சர் வந்து சூனியம் வச்சு விட்டு அவங்க அப்பந்தி அதையும் காப்பாற்றி அவன் கொடுத்துக்கே தான் இருக்கான்,
இன்னைக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணாங்க. ஏழு ரூபாங்க இடத்துல கொடுத்தாங்க, பத்து ரூபாங்க பரதத்துல நிறுத்தினாங்க.
கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். நான் ஏதாவது பண்றேன்னாம்மா அவங்களுக்கு.
இன்னைக்கு உன் பிள்ளைங்களை காப்பாத்திட்டேன், கத்தி வைக்கிற உயிரை காப்பாத்திட்டேன், உடலை காப்பாத்திட்டேன், ஆடாத ஆட்ட ஆடினவங்க உயிரை காப்பாத்திட்டேன், பண்ணைத்தை சரி பண்ணி தந்தேன்.
ஆமாம்மா, காப்பாத்திட்டேன். ஆமாம்மா, ஆமாம்மா, ஆமாம்மா,
இன்னைக்கு எனக்கு பிள்ளைங்க பிறக்கல, நீ வெளியே போய் உன்னை அசிங்கப்படுத்தலாம், உன்னை அவமானப்படுத்தலாம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை நடத்தலாம்.
ஆமாம்மா, ஆமாம்மா, ஆமாம்மா,
இன்னைக்கு நீ தனிச்சு வந்து வாழ்க்கை பொழப்பெடுத்த.
ஆமாம்மா,
இன்னைக்கு வரைக்கும் இந்த mathurakaali சொன்னதை உனக்கு நிலைநிறுத்தி காப்பாத்திட்டு தான் இன்னைக்கு அடுத்த உள்ள கட்டிட்டு இருந்த ஒரு குழந்தையை கொடுத்துருக்கிறான்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
அந்த குழந்தையை கொடுத்துட்டு நீ என்ன பண்ணுவ பாக்கலாங்கிறான், நீ என்ன செய்வ பாக்கலாங்கிறான், நீ என்ன நீ நீ சொத்துல நீ எப்படி இருந்துருவ பாக்கலாங்கிறான்.
ஆமாம்மா, ஆமாம்மா, ஆமாம்மா.
அவ்வளவு பிரச்சனை நடக்குது.
அம்மா.
வயசு இருபத்தி ஒன்று ஆகுது.
முத்து லட்சுமி பேரு.
முத்துலட்சுமி பேர்.
இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை பிறந்திருக்கிறா. பதினொன்னு முப்பதுக்கு பிறந்திருக்கிறா. புரட்டாசி மாசம், தனுசு ராசி, மகர லக்னம்.
ஊ கட்டாதீங்கம்மா. ஆமாம்மா சொல்லுங்க, ஆமாம் சொல்லுங்கம்மா.
ஆமாம்மா. அதுவும் ஜாதகம் பார்ப்பாங்க. சரி பாருங்க, போய் பாருங்கம்மா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. சூரியனும் புதனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறாங்க. மாந்தி ராகு ஒரு இடத்துக்கு, செவ்வாய் ரெண்டாம் இடம், சனி ஏழாம் இடம், குரு வாந்தி கேது ஒன்பதாம் இடம். கொஞ்சம் அங்க பேச வேணாம்னு சொல்லு.
வாட்ச்மேன் எனக்கு சொல்லு கொஞ்சம்.
ஒருத்தர் வந்து இந்தாண்ட உட்கார சொல்லு.
இங்கே தான் உட்காந்துருக்காங்க. இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க.
Muthulakshmi ஒரு கெட்ட பேர் வந்திருக்கணுமே,
கெட்ட பேரில் தாம்மா அது தீவிரமாக சொல்லிட்டு இருக்குது. அது
கெட்ட பேர் வந்திருக்கணுமே.
வந்துச்சா வரலையான்னு சொல்லுங்கம்மா.
வந்துச்சா வரலையா?
வந்துச்சுமா.
நீ பார்த்து நல்லது கெட்டது பண்ணாலும் நான் வேண்டாம், என் என் இஷ்டத்தை கொடு, என் இஷ்டத்துக்கு பொழைக்கிறேன், என் இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிறேன், நான் இப்படியே போயிடுறேன், நீ என்னை விட்டுரு, என்னை தொந்தரவு பண்ணாத, இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா வாழ மாட்டேன், இன்னொருத்தனுக்கு பண்ணி வச்சா இருக்க மாட்டேன், என்ன பண்ணாலும் நான் வாழ மாட்டேன், குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாளே.
அப்படிதாம்மா சொல்லுது. அப்படிதாம்மா சொல்லுது. அப்படிதாம்மா சொல்லுது. அப்படிதாம்மா சொல்லுது.
கட்டாயம் நடக்கணும். நீ என்னதான் கல்யாணம் பண்ணி வச்சாலும் வேணாம்னு விட்டுட்டு இன்னொரு வாழ்க்கை அவ எடுத்தே தீருவான்.
எப்படி? அப்போ சரி பண்ணி கொடுங்கம்மா. நீங்கள் தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும். அந்த வழி வேணாம்மா.
வழி வேணாம்னா அவளை கூட்டிக்கிட்டு வரணும்.
அவளை அடுத்த தடவை கூட்டிகிட்டு வரேம்மா.
ஒருத்தனை விரும்பணும், ஆசைப்படணும், தப்பான வழியில போகணும், தப்பான தரத்துல நடக்கணும், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னே கேட்பான். சொன்னானா இல்லையா?
அப்படிதான் அப்படிதாம்மா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்களா?
அப்படிதாம்மா சொல்லிட்டு இருக்கிறேன்.
அப்படிதான் சொன்னாங்களாமா.
நீ அதை உனக்கு பிடிக்கல, வேணான்னு முடிவுல இருக்கிற.
நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளை எனக்கு தேவையில்ல, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லு.
புடி பணம் படிக்கிறேன் கேட்டுக்கோ.
ஆமா இல்லைன்னு சத்தம் சொல்லுங்க.
அவ ஜாதக பிரகாரமே பெத்தவங்க பேச்ச கேட்க மாட்டான், மத்தவங்க பேச்ச கேட்பான்.
ஆமாம்
யார் எது சொன்னாலும் வச்சுக்க மாட்டான், எது சொன்னாலும் கேட்க மாட்டான். புடிவாதத்துக்கு பிறந்தவ புடிவாதத்துல நிக்கிறவ. போட்டிங்கிற பழி, போட்டிங்கிற பதம் அவளை சுத்தி நடக்குது அடப்பா. பல ஊரு தேசத்தை போய் வந்தவமா இன்னைக்கு வாய் பேசுற வார்த்தையில நிக்கிறான். பல சோதனை நடக்குது, பல கோளாறு நடக்குது. சரி பண்ணி கொடுக்காது. கேட்டு வந்திருக்கிற அவளை அழைச்சிக்கிட்டு வாடியம்மா. அதை மறக்கடிச்சு வேற ஒரு இடத்துல மாலையை முடிஞ்சு சொல்ற இடத்துல கல்யாணம் பண்ணி தரேன். ஆனா அவ வரணும்.
அவளை அழைச்சிட்டு வரமா.
கூட்டறியா? சந்தோஷம்.
கிட்ட வாங்க.
கிட்ட வாங்க.
என்ன
கள்ளக்குறிச்சி.
சாமியார் இது எலுமிச்சை பழம் இது பண்ணி கொடுத்தாரு. இது கருப்புசாமி கோயிலில் ஒரு கோயிலில் வந்து வீட்டில் தாத்தா அவர் வந்து இது பண்ணி கொடுத்தாரு. கும்பம் ஒரு ஒரு தகடு இது பண்ணி கொடுத்தாரு வீட்டுக்கு.
அப்பயும் தெரியலையே,
தெரியல என்ன பண்ணுறது, வீட்டில் பிரச்சனை அதிகமாக.
ரொம்ப தலைவிரிச்சு தலைவிரி கோலத்துல நிக்குதே. நீ போய் நல்லது பண்ணாலும் அது உல்டாவா உனக்கே திரும்பிக்குதுடப்பா. பல ஊரு பார்த்தா பத்து ஊரு படை தட்டி இருக்கிற தெய்வ துணையில துன்பத்துல நிக்குது. ஆடாத பேய் ஆடுது, பாடாத பாட்டம் பாடுது. குடும்பத்துல ஒத்துமை இல்ல, துடி பொறுக்கி போற நிலைமை, துன்பத்துல நிக்குது, கோளாறு ஏற்படுது. இன்னைக்கு எல்லாமே நிம்மதி இல்லாம கிடக்கிறது. அது யாரையாவது பலி எடுத்து போலான்னு பாக்குதுடா. பங்கம் ஏற்படுதடா, கோளாறு ஏற்படுதடா. வாழ்க்கை மலர வார்த்தையில கோத்து பார்த்த அந்த கோளாறு நிம்மதி இல்லை, கொடுமையில தவிக்குது. பண்ணையும் சரியில்லை, பட்டி சரியில்லை. ஆடாதவங்களை ஆட்டி படைக்குது, பாடாதவங்களை பாடி தெரியுது. நான் என்ன செய்வேன், நான் ஏது செய்வேன், எனக்கு நிம்மதி இல்லம்மா, எனக்கு காப்பாத்தி எனக்கு சரி பண்ணி என் பொழப்புக்கு என் வலிக்கு நல்லது பண்ணி கொடுக்காளி கேட்டு வந்திருக்கிற இன்னும் ரெண்டு வாரம் வரணும். ரெண்டு வாரம் வந்தா மூணாவது வாரம் பொருள் எழுதி தர சொல்லுவேன். கூட்டோட வாங்கிட்டு வந்து அதை குணப்படுத்தி அடுத்த வாரம் வந்து கேளு. அடுத்த வாரத்துக்கு மேல யாரு செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க, என்னத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க, அது எதுக்கு செஞ்சாங்கன்னா தொழிலுக்கும் குடும்பத்துக்கும் அழிஞ்சு போகணும், கெட்டு போகணும், வாழக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாது, உன் ஊர் விட்டு ஊரு போகணும், உன் பொண்டாட்டி பிள்ளையோட பொழைக்க கூடாது, உன் குடும்பம் கிளையணும், குட்டிச்சவர் ஆகணும்னு செஞ்சிருக்கிறாங்கப்பா.
சரிம்மா.
புரியுதா?
சரிம்மா, சரிம்மா, சரி பண்ணி கொடுங்க.
உடைச்சு தரேன், சரி பண்ணி தரேன். அடுத்த வாரம் வந்து பொருளை வாங்கிட்டு சரி பண்ணிட்டு போயிரு.
ஆ, இது ரெண்டாவது வாரம், இந்த வாரம் இது பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
இந்த வாரம் ஆகாது, மூணாவது வாரம் தான் யாருக்கும் பண்ணுவேன்.
சரி சார், சரிம்மா.
சரியா? அடுத்த வாரம் கட்டாயம் பண்ணி தரேன்.
பொண்டாட்டி இது ஆவறது இல்லை ரெண்டு பேருக்கும்.
ரெண்டாவது வாரம் தான் எப்ப வந்தா முத வாரம் கேள்வி.
புதன் செவ்வாய்க்கிழமை வந்தாங்க.
செவ்வாய்க்கிழமை வந்தேம்மா, போன செவ்வாய்க்கிழமை வந்தேன்.